நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் வச்சு எப்படி வந்து காளான் வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு பதிலாக காளான் மட்டும் வச்சு கூட செய்யலாம், இல்லை காளான் பாதி முட்டைக்கோசு பாதி கூட வச்சு செய்யலாம். நம்ம ரோட்டு கடை சைட்லாம் செய்கிற காளான் தான் செய்ய போகிறோம். வீட்டிலே நம்ம வந்துட்டு சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் போல் வந்து முட்டைக்கோசு வந்து எடுத்திருக்கேன். ஒரு நார்மலான ஸ்பூனுக்கிட்ட 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு வந்து எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் சோள மாவு, 1 ஸ்பூன் வந்து மைதா மாவு வந்து எடுத்துக்கோங்க. அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் வந்து மைதா மாவு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படி உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் தான், இல்லைன்னா கொஞ்சம் போல் மிளகாத்தூள், கொஞ்சம் போல் மல்லித்தூள், கொஞ்சம் போல் கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால வந்துட்டு நான் இது மட்டுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நைஸ் உப்பு தான் சேர்க்கணும். நான் வந்து எப்போவுமே நைஸ் உப்பு வந்து வாங்க மாட்டேன், கல் உப்பு வாங்கி வந்து அரைச்சி வச்சுப்பேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஈஸியாக ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் போல் மைதா மாவு இருந்தால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பக்கோடாவுக்கு மாவு பிசைவோம்ல, அந்த பதத்தில் வந்து பிசைஞ்சால் போதும். நம்ம பக்கோடா மாதிரி தான் இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். நம்ம பக்கோடாவுக்கு பொரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு வந்து இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்துச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து நொறுக்கி வந்து எடுத்துக்கோங்க, பிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு கடாய் வந்து அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கிறேன். பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் போல் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் தக்காளி சாஸ் இருந்தால் தக்காளி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து இல்லை, அதனால் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் தக்காளி சேர்க்கணும். இதே சேர்த்து வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக, நம்ம பச்சை மிளகா போட்டனால நல்லா காரமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம எந்த கரண்டியில் எடுத்தோமோ அதே கரண்டியில் வந்து எடுத்து கார்ன்ஃப்ளோர் மாவு, சோள மாவு இது வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நான் இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.